அன்னைக்கு எங்க வீடு எப்படி இருந்ததுன்னா, ஒரு படத்துல வடிவேலு சொல்வார் இல்லையா, கேமராவை திருப்பாத திருப்பாத அப்படின்னு, அது போலதான் இருந்தது. பலாப்பழத்தை வாங்கிட்டு வந்து தந்தாங்க. அதை உரிச்சு வீடு அலங்கோலமா, அவ்வளோ பெரிய பலாப்பழத்தை உரிச்சு டயர்டா இருந்தாலும் என்னோட வயிறு அன்னைக்கு நைட்டு சோறு சோறுன்னு சொல்லுச்சு. ஆமாங்க, எனக்கு இந்த டயட்டு கியட்ல எல்லாம் நம்பிக்கை இல்லை. சின்ன வயசுலேருந்தே வந்து நைட்ல வந்து சாப்பாடு சாப்பிட்டு பழகிச்சு உடம்பு. 2 நாள் டிஃபன் சாப்பிட்டாலும் வாரத்துல ஒரு நாள் ஆச்சு நைட்ல சாப்பாடு சாப்பிட்டாதான் உண்டு. என்னோட வாயும் வயிறும் சும்மா இருந்தாலும் என்னோட கை பரபரன்னு அந்த அரிசி குண்டா பக்கம் ஓடிடுது. மதியம் டைம்ல வந்து ஹெவியா சாப்பிட்டா வந்து நைட்ல வந்து சாப்பாடு செய்ய மாட்டோம். அன்னைக்கு தயிர் சாதம் இருந்ததுனால ரொம்பவும் பசி எடுத்துச்சு. அதனால சாப்பாடு செஞ்சிடலான்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியான சமையல்னா அது rasam தானே, அதனால ரசமும் மீனும் பொரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனையும் பொரிச்சு எடுத்தேன். என்ன இந்த மீன் பாவப்பட்ட மீன் மாதிரியே இருக்கேன்னு பாக்குறீங்களா? ஒரே ஒரு மீனை மட்டும் எடுத்து சொரா புட்டு மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். அதுவும் டேஸ்டா தான் இருந்து, என்ன கொஞ்சம் உப்பு அதிகமா இருந்தது, அதனால நான் மட்டும் தான் சாப்பிட முடிஞ்சது. என்ன மீனுன்னு கேட்டீங்க, இது வஞ்சர மீன் தான். பாய்.